வணக்கம். இந்தியாவின் கிழக்கு பகுதியிலே ஒரு ராஜ குடும்பத்தில் விரூபர் என்ற ஞானி பிறந்தார். ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த ராஜ போகங்கள் அவருடைய மனதை ஈர்க்கவில்லை. பௌத்த நெறியிலேயே, அதுவும் துறவு மார்க்கத்தில் மனம் சென்றது. அதனால் நாலந்தா பல்கலைக்கழகம் அப்போவே இருந்தது. புத்த நெறியை நல்லா மக்களுக்கு கற்பிப்பது, ஆராய்ச்சி செய்வது, நூல்களை உருவாக்குவது முதலிய பணிகளை பல பௌத்த துறவிகள் செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் எல்லோரும் உயிர்களுக்கு துன்பம் தரக்கூடாது என்ற கோட்பாடு உடையவர்கள். ஏறத்தாழ வள்ளல் பெருமானின் சன்மார்க்க நெறி போன்றது. அந்த கல்வியிலே மிக சிறப்பாக விளங்கியதால் இவருக்கென்று தனி பதவிகள் எல்லாம் கொடுத்து மடாதிபதியாக எல்லாம் நியமித்தார்கள். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் சார்பாக இருந்த மடங்களில் ஒன்றுக்கு அதிபதியாக விரூபாவை ஆக்கினார்கள். ஆனால் அவருக்கு அதிலெல்லாம் மனது இல்லை. தவம் செய்தார், ஜபம் செய்தார், ஒரு பலனும் வரவில்லை என்று வெறுப்படைந்து ஜபமாலையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கோபமாக படுத்து விட்டார். அன்று இரவே நீல நிற ஒளியுடைய ஒரு தேவதை அவர் கனவில் தோன்றி, நீ செய்வதெல்லாம் தவறு, அறியாமையினால் செய்கிறாய், நீ தொடர்ந்து உன்னுடைய பயிற்சிகளை செய்ய வேண்டும், அதன் பிறகு ஒவ்வொரு அனுபவங்களாக கிடைக்கும் என்று சொல்லி அறிவுறுத்தியது. அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய தவறை உணர்ந்து ஜபமாலையெல்லாம் எடுத்து நன்றாக சுத்தம் செய்து கொண்டு மறுபடியும் பயிற்சிகளை தொடங்கினார். ஒவ்வொரு வெற்றியாக கிடைத்தது. பல சித்திகள் உண்டாகின. அதோடு எங்கும் நிறைந்த ஒளியாக உடம்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சித்தியும் கிடைத்தது. மிகவும் பணிவுடையவர். பல இடங்களுக்கும் புனித யாத்திரை செய்கிறார். அதுல க கங்கைக்கு வருகிறார், காசிக்கு வருகிறார். வருகிற போது அவரோட அவருடைய சிஷ்யர்கள்லாம் இருந்தார்கள். அப்போது இவர் சொல்லுகிறார், பணிவு, நான் ஒரு பாவி, என்னை கங்கையே நீ தீண்டக்கூடாது, நீ விலகிக்கொள், நான் மணலில் நடந்து அடுத்த கரைக்கு செல்கிறேன் என்று சொல்லுகிறார். உடனே கங்கை விலகுகிறது, அதிலே நடந்து செல்கிறார். இப்படி பணிவை மாணவர்களுக்கு உணர்த்தினார். புண்ணியம் உடையவர் தான், ஆனாலும் பாவி என்று தன்னை தாழ்த்தி பணிவாக சொல்லிக் கொள்கிறார். பல இடங்களுக்கும் செல்கிறார். அந்த இடங்களிலெல்லாம் அவர் உயிர் கொலையை தடுப்பதுதான் முக்கியமான நோக்கமாக இருக்கிறது.
அதிலும் சௌராஷ்டிரா பகுதியிலே பயணம் செய்யும்போது அங்கே ஒரு ஏதோ உலகியல் ரீதியான ஒரு கிராம தேவதையினுடைய சிலையை வைத்துக்கொண்டு நூற்றுக்கணக்கான எருமை மாடுகளை பலியிடுகிறார். அதை வந்து அந்த ஊர் மக்களுக்கு எதிரிலேயே அந்த சிலையில் உறைந்திருந்த தெய்வ சக்தியை வெளியே எடுத்து, நீ மரியாதையாக வெளியே போய்விடு, நீ இருக்கக்கூடாது, நீ எல்லாம் ஒரு தெய்வம் அல்ல என்று பேசுகிறார். அந்த தெய்வ சக்தியும் பயந்து நிற்கிறது. இதையெல்லாம் கிராம மக்கள் பார்க்கிறார்கள். இனி இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, போய்விடு என்று சொல்கிறார். எல்லாம் அந்த அந்த சக்திகளெல்லாம் போய்விடுகின்றன. அதன் பிறகு ஒரு தூய்மையான ஆலயத்தை அங்கே அமைக்கிறார். கிராம மக்களுக்கு சொல்லி இனி இந்த போல பலியிடக்கூடாது என்று சொல்லி தூய்மையான ஆலயத்தை உருவாக்குகிறார். இது போன்ற பல இடங்கள்ல செய்கிறார் சௌராஷ்டிராவில். அதுல சோமநாத் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலையும் அந்த காலத்துல உயிர் கொலையெல்லாம் இருந்திருக்கு. அதையெல்லாம் தடுத்து சுத்த பூஜை உள்ள இடமாக அதை மாற்றி அங்கே புத்தர் சிலையையும் நிறுவுகிறார். அதற்கு பக்கத்துல தன்னுடைய சிலையும் வைக்கிறார். நீங்க சுத்தமான பொருள்களை தான் இங்கே பூஜை செய்ய வேண்டும், படைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார். மாணவர்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்து எல்லா இடங்களுக்கும் சென்று இந்த உயிர்கொலையை தவிர்க்கின்ற பணியை செய்யுமாறு அறிவுறுத்துகின்றார். அதன் பிறகு எங்கும் நிறைந்த ஒளியாகி விளங்குகின்றார். நாம் திரு மகாசித்தர் விரூபா என்றுதான் சொல்வார்கள். மகா சித்தா விரூபரை அது ஓவியமாக பிற்காலத்தில் ஓவியர்கள் தங்கள் உள்ளத்தில் கண்ட காட்சியின்படி அமைத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த காலத்துல போட்டோ கிடையாது. அந்த உருவத்தை நாம் தரிசனம் செய்வோம். அவருடைய அருள் இல்லாமல் அந்த உருவத்தை யாரும் வரைஞ்சிட முடியாது. அவரை தயாரித்த, ஏனென்றால் அவர் உடம்போடு மறைந்த இடத்தையெல்லாம் இப்ப நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவர் உருவான அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது, அதனுடைய இன்றைய வடிவத்தை தரிசித்து அதில் உள்ள அருள் சக்தியை வணங்குவோம். வணக்கம்.